ஹரி ஓம். மழை கொடுக்கும் பாசுரம் ஸ்ரீ ஆண்டாளருடைய திருப்பாவையிலிருந்து மூன்றாவது நான்காவது பாசுரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த மழை கொடுக்கும் பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து, பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தை அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பாராயணம் செய்வதினாலே எப்பேற்பட்ட பஞ்சகாலத்திலும் கூட நிச்சயமாக மழை பெய்யும் என்பதாக நம்முடைய முன்னோர்கள் ஆசிர்வதித்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த பாசுரத்தை நாம் அனுதினமும் பாராயணம் செய்வோம், கூட்டு பிரார்த்தனை செய்வோம், நல்ல மழை பெய்வோம். மாதம் மும்மாரி பெய்து நல்ல உலகத்திலே சுபிக்ஷத்தை அடைவோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.